அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 63ஆம் நாள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேகங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மேகம் மேகம் இருந்தாலே ஓவியங்கள் அழகாக வருது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, சூரியன் மேகத்துக்கு பின்னாடி இருக்குது. ஆனால் அதோட ஒளிக்கற்றையை பாருங்கள், மரத்துக்கு பின்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேகம் இல்லாத இடத்துல வெளிச்சத்தை. சூரியன் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மறையுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மேனிக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை ஏமாற்றிடுது. இன்றைக்கி ஒரு நாள் வித்தியாசமாக இருக்குது. அருமை ஃப்ரெண்ட்ஸ். மேகங்கள் இருந்தால் தான் ஓவியம் நல்லா வருது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், முதல்ல வாய்க்கில் சூரியன் போகிற மணிக்கே இருக்குது பாருங்கள். ஒரு முதல்ல வாய்க்கில் சூரியன் எப்படி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் எப்படி அருமை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போட்ட வீடியோவில் இன்றைக்கி 63வது நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது பாருங்கள். சூரியன் இருந்த இடத்துல ஒரு மாட்டு உருவம் தெரியுது பாருங்கள். வாயும் ரெண்டு கண்ணு இருக்க மேனைக்கு, காது தொங்குது. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், அருமை. Thank you.